இலங்கை தமிழர்கள், குறிப்பாக வடகிழக்கு மக்களின் உணவில் நல்லெண்ணெய்க்கென்று ஓர் தனியிடம் உண்டு. பாரம்பரிய முறையான செக்கு மூலமான நல்லெண்ணெய் உற்பத்திக்கு யாழ்ப்பாணத்தில் பெயர் போன இடம்தான் ஆனைக்கோட்டை. ஆனைக்கோட்டையில் உள்ள பல குடும்பங்கள் இந்த தொழிலை செய்து வருகின்றன.
இந்த 60 ஆண்டு காலமாக என் பேரனார் காலத்திலிருந்து தொடர்ந்து செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன்.
செக்கில் நல்லெண்ணெய் உற்பத்தி செய்யும் போது ஒரே தடவையில் 22 கிலோ எள்ளு செக்கினுள் இட முடியும் என்பதுடன் அதிலிருந்து 13 போத்தல்கள் அளவில் நல்லெண்ணெயை பெற முடியும். தற்போது ஒரு போத்தல் நல்லெண்ணெய் 1450 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றது.
ஆரம்பத்திலேருந்து மாடு வச்சு தான் செக்கு சுற்றினாங்க. இப்போ லேமாஸ்டரில் வேண்டிட்டு லேமாஸ்டர் மூலம் செக்கு சுற்றிட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு வரோம். மாடுகள் வந்து இயலாத தன்மை, அதாவது அதில் கூடுதலாக அதை, அதாவது இந்த கூடுதல் தேவைக்கு எங்களுக்கு உற்பத்தி செய்கிறதுக்கு மாடுகள் இயன்ற அளவு செயற்படுத்த முடியாததால நாங்கள் லேமாஸ்டரை பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது.
ஒரு நாளைக்கு மாட்டின் மூலம் 5 தடவைகள் செக்கு சுற்ற முடியும் என்றால் லேண்ட் மாஸ்டர் இயந்திரம் மூலம் 10 தடவைகள் செக்கு சுற்ற முடியும். மாடுகளுக்கும் உடல் வேதனை இருக்கும் என்ற காரணத்தால் உற்பத்தியை அதிகரிக்கும் நோக்கில் இவ்வாறு இயந்திரம் மூலம் செக்கு சுற்றப்படுகின்றது.
செக்கில் வந்து மரத்தில் உற்பத்தி இயற்கையிலிருந்து வரப்பட்ட ஒன்று, உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும். மிஷினரியில் வந்து அது வந்து தன் உடல் எள்ளின் சத்தெல்லாம் எடுத்து தான் எண்ணெய் எங்களுக்கு தரும். அந்த மரச்செக்கில் ஊற்றும் போது அனைத்து சத்துகளோடையும் அந்த உற்பத்தி இயற்கை முறையில் உற்பத்தி செய்யப்பட்டு வரும்.
இங்கு ஆரம்ப காலங்களில் 10 முதல் 15 செக்குகள் காணப்பட்டதாகவும் தற்போது அதன் எண்ணிக்கை 20 வரைக்கும் அதிகரித்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. தலைமுறை தலைமுறையாகவும் பல குடும்பங்கள் இந்த தொழிலை நம்பி வாழ்கின்றனர்.
செக்கில் வந்து எள்ளு மட்டும்தான் உற்பத்தி செய்யலாம், அது எண்ணெய் வடிக்கலாம், வேறு இது செய்யலாம். ஆனால் எண்ணெய் தரத்தை குறைச்சிடும். அதுக்காக எள்ளு மட்டும்தான் நாங்கள் செக்கில் பயன்படுத்துவோம். தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்ற வைக்கிறோம், நல்லெண்ணெய் இந்த தரம் கட்டிடும். அதுக்காக நாங்கள் தேங்காய் எண்ணெய் அதில் ஊற்றுறோம் இல்லை, தனி எள்ளு மட்டும்தான் அதில், வேறு எந்த இதுவும் அதில் பயன்படுத்துகிறேன். தனி எள்ளு மட்டும்தான் மரச்செக்கில் ஊற்றுறோம்.
என்னதான் இயந்திரங்கள் தொழில்நுட்பங்கள் வந்தாலும் பாரம்பரிய முறை நம் ஆரோக்கியத்தை காக்கும் என்பதே உண்மை.